டீச்சர்ஸ்க்கான ட்ரைனிங்கும் அதில் பாதிக்க வண்ணா பாதி பாதிக்காத வண்ணம் அதை எப்படி செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். கண்டிப்பாக அதுக்கு தகுந்தாற் போல் எங்களை பொறுத்த வரைக்கும் அகாடமிக் சப்ஜெக்ட் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணுங்கிற அந்த இதில் கண்டிப்பாக நாங்கள் செய்வோம். அதே நேரத்தில் பிள்ளைங்களுக்கு அந்த ஓவர்லோடாக இல்லாமலையும் அதை எப்படி கொண்டு போகணும் அதை கொண்டு செல்வோம்.
சார், கொடுங்கையூர்ல இருக்கக்கூடிய தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளி ஆர்டிஐ மாணவர்களுக்கு அதிக கட்டணம் வசூலிக்கிற புகார்கள்.
சனிக்கிழமை பள்ளிகள்
இல்லை, ஏற்கனவே நான் அட்ரஸ் பண்ணியிருக்கேன். நான் பிள்ளைங்கள் ஆர்டி இருபத்தஞ்சி சதவீதம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் எல்லாம்ங்கிறதுக்காக தான் அந்த ஆர்டிங்கிற மூலமாக கொண்டு வந்திருக்கிறார்கள். ஏன் என் பிள்ளை இந்த பள்ளிக்கூடம் தான் படிக்கணுமா, ஏன் இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடாதுன்னு ஏக்கம் இருக்கக்கூடாது என்பதற்காக தான் அப்படி ஒரு திட்டமே கொண்டு வந்துச்சு.
கட்டணம் கட்ட முடியும்.
ஆனால் கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அதிகப்படியாக வசூலிக்கிறாங்கன்னு சொன்னால் தயவு செய்து மீண்டும் ஒரு முறை நம்முடைய அடிக்கடி நான் ப்ரெஸ்ஸை பார்த்து சொல்கிறதான், தனியார் பள்ளியை பொறுத்த வரைக்கும் இது போன்ற தயவு செய்து செய்யாதீர்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், பள்ளிகள் திறக்கக்கூடிய சூழ்நிலையில பல பள்ளிகள்ல தலைமை ஆசிரியர்கள்
பள்ளிகள் அளவு தேர்ந்தெடுக்கப்படுமா?
ம் நான் ஏற்கனவே தான் அட்ரஸ் அதான் ஏற்கனவே அட்ரஸ் பண்ணிட்டேன்.
பணியிடங்கள் காலியிடமா இருக்கு. எதிர்க்கட்சி தலைவர்
அன்றைக்கி சிஐபிஎஃப்குள்ள பேசும்போதே நான் சொல்லியிருக்கேன். ஆனரபிள் எல்ஓபியும் சொல்லியிருக்காரு. அவங்க கட்சியை சார்ந்திருக்கின்ற அண்ணன் ஓபிஎஸ்மே அதுக்கு இது சம்பந்தமாக கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே இப்போ நீங்கள் வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றது, அதுக்கு நாங்கள் எப்படி அப்பீல் போகணுங்கிறதுக்கு முயற்சியில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதே மாதிரி மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன், ஒவ்வொரு பள்ளியிலும் யார் சீனியாரிட்டி டீச்சர்ஸ் இருக்கிறார்களோ அவர்கள் வந்து அடிஷ்னலாக நாங்கள் வந்து ஹெச்எம் அந்த பணியை நாங்கள் பார்க்க சொல்லியிருக்கோம். அதனால் அது கவலைப்பட தேவையில்லை. அவங்கள அடிஷ்னலாக அதை பார்க்க சொல்லும்பொழுது அவங்க என்ன சப்ஜெக்ட் எடுத்துக்கொண்டிருக்கிறாரோ அந்த சப்ஜெக்ட்டுக்கு தகுதியான இடைக்காலத்திற்கு ஒரு தற்காலிகமான ஒரு ஆசிரியை நியமித்திருக்கின்றோம். பள்ளிக்கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே இப்போ ஆசிரியர் இல்லையே அப்படிங்கிறதுக்காக எங்கேயுமே எதுவும் நின்று விடாது. அதனால் அது வந்து அவங்கள்ட்ட நான் சிஐபிஎஃப் நான் பேசும் பொழுதே, அது இன்கா இன்னாகிரேஷன் பேசும்போதே தயவுசெய்து பத்திரிகை துறை சார்ந்திருக்கிற நண்பர்களும் ஒரு தலைப்பு செய்திகள் போடும்போது தலையே இல்லாமல் பள்ளிகள் திறக்கப்படுகின்றதெல்லாம் சொல்கிறீங்க, கவலைப்பட வேண்டாம். அடிஷனல் சார்ஜ் போட்டு நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். வழக்குகள் நல்ல நிலுவையில் வரும், நல்ல முடிவில் வரும் பொழுது கண்டிப்பாக அவங்க அந்தந்த இடத்துக்கு அந்தந்த ஆசிரியர்கள் நம்ம நியமிப்போம்.
சார், தற்காலிக ஆசிரியர்களை வந்து ரீட்டைன் பண்றோமா சார்?
தேர்தல் அறிக்கையில இடைநிலை ஆசிரியர்களை பணி நிரந்தரம்.
பதிமூணாயிரம் தற்காலிக ஆசிரியர் இருக்காங்க, அவங்கள ரீட்டைன் பண்றோமா? அது மாதிரியான ஒரு வாய்மொழி உத்தரவு போயிருக்குன்னு சொல்லி ராமதாஸ் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காரு.
ரீட்டைன் தற்காலிக தகுதி வாய்ந்த தற்காலிக ஆசிரியர்களும் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்தந்த பிடிஎஸ் லெவலில் அந்தந்த எஸ்எம்சிஸ் லெவலில் பள்ளிக்கூடத்துக்கு இப்போ படிப்பு பாடம் சொல்லித் தரதில் வந்து பாதிப்பு வரக்கூடாது என்பதற்காக நம்ம பண்ணக்கூடியதான். அது தற்காலிக ஆசிரியர்களுக்கு தெரியும். குறிப்பாக நம்ம வந்து இப்போ TRB மூலமாக நாங்கள் எடுக்க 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 அவங்க வந்து அதுக்கு தகுந்தாப்புல அவங்களுடைய.